மீனவர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து பூம்புகாரில் மீனவர்கள் வேலை நிறுத்தம். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் படகுடன் விடுவிக்கப்படும் வரை வேலை நிறுத்தம் தொடரும் என்று அறிவிப்பு. பூம்புகார் மீனவர் கிராமத்தை சேர்ந்த ஐயாசாமி மகன் செல்லதுரை, இவரது விசைப்படகில் நேற்று முன்தினம் இரவு முப்பத்தி ஏழு பேருடன் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்நிலையில் நேற்று இலங்கை நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த படகில் பூம்புகார் சேர்ந்த இருபத்தி ஒரு மீனவர்கள், சின்னமேட்டை சேர்ந்த மூன்று பேர் மற்றும் சத்திரபாடியை சேர்ந்த பதிமூன்று பேர் ஆகிய முப்பத்தி ஏழு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். காங்கேசன் துறைமுகம் கொண்டு செல்லப்பட்ட கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மயிலிட்டு துறைமுகத்தில் வைத்து இலங்கை மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக கைது செய்யப்பட்ட மீனவர்களின் கிராமங்களில் உறவினர்கள் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். பூம்புகார் துறைமுகத்தில் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக ஐநூறு பைப்பர் படகுகள், நூறு விசைப்படகுகள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. தினமும் பரபரப்பாக காணப்படும் பூம்புகார் துறைமுகம் வெறிச்சோடி காணப்படுகிறது. நாள் ஒன்றிற்கு பல கோடி ரூபாய் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது.